சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பாயும் இஸ்ரேல் பதுங்கும் ஹிஸ்புல்லா, உள்ள வந்தா நடக்கிறதே வேற எச்சரிக்கும் ஈரான், லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியில் தொடர்ச்சியான மோதல் குறித்து ஐநா வேண்டுகோள், உச்சகட்டத்தை எட்டும் போர், உயிரை கையில் பிடித்துக் கொண்டு புலம்பெயரும் மக்கள், காசா விடயத்தில் மௌனம் சாதிக்கும் ஐம்பத்தி ஒரு முஸ்லிம் நாடுகள் காரணம் என்ன, நெதன்யாகு ஒரு காட்டு மிராண்டி, கடுப்பான இந்தியாவின் முக்கிய தலைவர், இஸ்ரேல் கட்டிடத்தை தகர்த்த ஹமாஸ், இஸ்ரேலிய வீரர் பலி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மோதலால் மத்திய தரைக்கடல் பகுதியே பரபரப்பாகி வருகிறது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலன் ஹைட்ஸ் பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இஸ்ரேல் பதிலடி தாக்குதலுக்கு தயாராகி வருவதால் இந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பில் உள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் நடத்தியதாக கூறப்பட்ட தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய குழந்தைகள், இளைஞர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளனர். இதனால் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவில் கலந்து கொள்ள இருந்த மீட்டிங்கை ரத்து செய்துவிட்டு இஸ்ரேல் திரும்பியுள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பினரை ஒடுக்க அதிரடி தாக்குதல்களில் ஈடுபட இஸ்ரேல் ஆயத்தமாகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே சமயம் ஹிஸ்புல்லா அமைப்பினர் தங்கள் வழக்கமான பகுதிகளில் இருந்து வெளியேறி ரகசிய பதுங்கு தளங்களில் பதுங்கிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் லெபனான் நாட்டிற்குள் நுழைந்தால் ஒரு முழுமையான போரை இஸ்ரேல் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என ஈரான் நாடு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் துருக்கி நாட்டின் அதிபரும் பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடுமைகளை இனியும் பொறுக்க மாட்டோம் என பேசியுள்ளார். எனவே லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் ராணுவம் நுழையும் பட்சத்தில் மத்திய தரைக்கடலில் பெரும் யுத்த மேகம் சூழும் வாய்ப்புள்ளதால் உலக நாடுகள் இடையே அதிர்ச்சி நிலவி வருகிறது. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாவும் ஏமனில் இருந்து ஹவுதிகளும் அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். பலஸ்தீனத்துடனான இந்த போர் மொத்த மத்திய கிழக்குக்கு எதிரான போராக மாறும் வாய்ப்புகள் தென்படத் தொடங்கியுள்ளது. உலக அரசியலில் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. போரை நிறுத்த ஐநா மற்றும் அமெரிக்க நாடுகளின் முயற்சிகள் எதுவும் தற்போது வரை பலனளிக்கவில்லை. ஒருபுறம் போரை நிறுத்தவும் மறுபுறம் இஸ்ரேலுக்கு நிதி வழங்கி வருகிறது. தற்போது நடந்துள்ள ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இஸ்ரேலின் பாதுகாப்பை இரும்புக்கரம் கொண்டு உறுதி செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து இருபத்தி ஏழாம் நாள் இஸ்ரேலால் கைப்பற்றப்பட்ட கோலன் ஹைட்ஸ் மீதான ராக்கெட் தாக்குதல் குறித்து ஐநா பொதுச் செயலாளர் குட்ரேஸ் இருபத்தி எட்டாம் நாள் வெளியிட்ட அறிக்கையில் கண்டனம் தெரிவித்தார். பல்வேறு தரப்புகள் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார். இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா குழு இடையே உள்ள மோதல் தீவிரமாகுவது எந்த தரப்புக்கும் நன்மை அளிக்காது என்று அமைதி நடவடிக்கைகளுக்கான ஐநா துணை தலைமை செயலாளர் லாக்ரோயிக்ஸ் சீன ஊடக குழுமத்தின் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். லெபனான் மற்றும் இஸ்ரேலின் பல்வேறு தரப்புகளுடன் ஐநா தொடர்பை நிலைநிறுத்தும் என்று லெபனானில் உள்ள ஐநாவின் தற்காலிக படை இருபத்தி எட்டாம் நாள் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. முழு பிரதேசமும் பேரழிவுக்குள்ளாவதை தவிர்க்க பல்வேறு தரப்புகள் தொடர்ச்சியான துப்பாக்கி சண்டைகளை நிறுத்த வேண்டும் என்றும் அதில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது.
இதற்கிடையில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் மக்கள் காசாவிலிருந்து புலம்பெயர்ந்துள்ளனர் என ஐநா கூறியுள்ளது. போர் தொடங்கி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றுகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மறுபுறம் காசாவின் குடிநீர் தேவையில் தொண்ணூறு சதவீதம் பூர்த்தி செய்யப்படவில்லை. எனவே அங்கு மிக மோசமான சுகாதார நிலை நிலவி வருகிறது என ஐநா தெரிவிக்கிறது. காசாவில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை பரிசோதித்ததில் அதில் போலியோ வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உடனடியாக அங்கிருந்து சுமார் பதினான்காயிரம் பேர் வெளியேற்றப்பட வேண்டும் என்று ஐநா கூறியிருந்தது. ஆனால் இதற்கான எந்த முயற்சிகளும் எடுக்கப்படவில்லை. இப்படி இருக்கையில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் காசாவின் ஹான்யூனிஸிலிருந்து ஒன்று புள்ளி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்வது கொடூரமான விடயம். தாங்கள் வாழ்ந்த இடத்தை விட்டு உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ஒருவேளை உணவுக்காக மக்கள் துரத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்று உலகம் முழுவதும் வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில் காசாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து காசா போர் ஏற்கனவே பிராந்தியத்தில் போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கும் நிலையில் போர் நிறுத்த முயற்சிக்காக அமெரிக்க உளவு பிரிவான சிஐஏவின் தலைவர் வில்லியம் பர்ன்ஸ் நேற்று ரோம் நகரில் இஸ்ரேல் மற்றும் எகிப்து உளவு பிரிவு தலைவர்கள் மற்றும் கட்டார் பிரதமரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அடுத்து கடந்த இரண்டு நாட்களாக இடம்பெற்ற சம்பவங்கள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்த நிலையில் இஸ்ரேலுக்கான தங்களுடைய ஆதரவு மற்றும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் உள்ள ட்ரூஸ் கிராமத்தின் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலை பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. ஒரு புதிய ராணுவ விரிவாக்கத்தை தவிர்ப்பதற்கு சாத்தியமான அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று பிரான்ஸ் கோருகிறது. மேலும் இது தொடர்பாக தொடர்புடைய தரப்பினருடன் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று பிரான்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லெபனான், இஸ்ரேல் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிக்கு செல்ல வேண்டாம் என பிரான்ஸ் தனது குடிமக்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. மறுபுறம் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் இனப்படுகொலை நடவடிக்கையினை வலிமையினை கொண்டு நிறுத்த வேண்டும் என இந்தியா காங்கிரசின் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு அவர் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் இஸ்ரேல் அரசின் நடவடிக்கையினை கண்டிக்க வேண்டும். அவர்களின் நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த உலகம் போதிக்கும் நாகரிகம் நன்னெறிகளுக்கு புறம்பானவை. அவை இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனிமனிதனுக்கும் உண்டு. அத்துடன் நல்ல இஸ்ரேலிய குடிமக்களும் அதன் அரசினை எதிர்க்க முடியும். காசாவில் ஒவ்வொரு நாளும் அப்பாவி குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள், வயோதிபர்கள், தந்தைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பத்திரிகையாளர்கள் என ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதற்கு மேலும் இது பற்றி பேசிக் கொண்டிருப்பதில் மாத்திரம் பலனில்லை. அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் பேசிய நெதன்யாகு இந்த போர் காட்டு மிராண்டித்தனத்திற்கும் நாகரீகத்திற்குமான போர் என்றார். உண்மையில் நெதன்யாகு செய்வதுதான் காட்டு மிராண்டித்தனம். இந்த காட்டு மிராண்டித்தனத்திற்கு மேற்கத்திய நாடுகள் தொடர் ஆதரவை தெரிவித்து வருகின்றன. இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு வெட்கமாக உள்ளது என தெரிவித்துள்ளார்.
காசா போர் தொடங்கி பத்து மாதங்களாகியுள்ள நிலையில் இந்தியாவின் ஆளும் கட்சியோ எதிர்க்கட்சியோ இது பற்றி பெருமளவில் வாய் திறக்கவில்லை. ஆளும் கட்சி இஸ்ரேலுக்கு மறைமுக ஆதரவினை வழங்கி வந்தது. அதே நேரம் இந்தியாவின் பாரம்பரிய பலஸ்தீன ஆதரவு நீடிக்கும் என கூறி வந்தது. தற்போது முதன்முறையாக இந்தியாவின் எதிர்க்கட்சி மூத்த தலைவர் இஸ்ரேலினை விமர்சித்திருப்பது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் வரவேற்பினை பெற்றுள்ளது. அடுத்து தெற்கு காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தங்கியிருந்த கட்டடத்தின் மீது டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை வீசி ஹமாஸ் படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலான சேதங்களை இஸ்ரேல் ராணுவம் வெளியிடவில்லை. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவ கிவாடி படைப்பிரிவின் சார்ஜென்ட் அந்தஸ்து வீரர் ஒருவர் இந்த தாக்குதலில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் இஸ்ரேல் ராணுவமானது அதன் இழப்பு தொடர்பிலான விடயங்களை திட்டமிட்டு மறைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் இதுவரை முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் தொண்ணூறாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் ஒரே ஒரு முஸ்லிம் நாட்டில் மாத்திரமே காசா சார்பு போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஐம்பத்தி ஒரு முஸ்லிம் நாடுகள் தற்போது மௌனமாக உள்ளன. இருப்பினும் Netherlands, Japan, Scotland, America, Canada, Morocco, Belgium, Ireland, Germany, England, Norway, தென்கொரியா, பரகுவே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் காசாவில் உடனடி போர் நிறுத்தமும் கோரியும் பலஸ்தீன் மீதான இஸ்ரேலிய இனப்படுகொலையை நிறுத்தக் கோரியும் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்துமாறு கோரியும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.